கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோயில் மாசி தேரோட்டத்தை அமைச்சர் சி வி கணேசன் வடம் பிடித்து இழுத்து தொடங்கிய நிலையில் நடுவழியில் பழுதாகி நின்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் விவேக்குமாரிடம் கேட்கலாம். விவேக்குமார், வணக்கம். என்ன நடந்தது? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. விருத்தாச்சலத்துல உலக புகழ்பெற்ற விருத்தகிரீஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த கோவில் தேரோட்டத்துல தேரின் சக்கரம் பழுதாததால அங்கு ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தாமதம் ஏற்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்துல காசியை விட வீசம் பெரிது எனும் விருத்த காசி என போற்றப்படுகின்ற பிரசித்தி பெற்ற உலக புகழ்பெற்ற ஆலயம் ஒன்றான விருத்தகிரீஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த கோவில்ல இந்த ஆண்டிற்கான மாசிமக திருவிழா கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் நடைபெற்று வருகின்ற நிலையில ஒவ்வொரு நாளும் ஒரு சிகர நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றது. விபச்சித்து முனிவருக்கு காட்சி அளித்தல் அதே போன்று உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற நிலையில விழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெறுகிறது. இந்த தேர்ல பாத்தீங்கன்னா உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் மகா தீபாராதனை, சிறப்பு அலங்காரத்துல விநாயகர், வள்ளி தேவானை உடனர் சுப்பிரமணியர், விருத்தகிரீஸ்வரர், விருத்தாம்பிகை, சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் தேரில் எழுந்தருளி அருள் பாலித்தனர். அப்போது விநாயகர் எழுந்தருளிய தேர்ல வந்து தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் வடம் பிடித்து தேரை இழுத்து தொடங்கி வைத்தனர். அப்பொழுது பக்தர்களும் கலந்து கொண்டு தேரினை இழுத்தனர். இந்த நிலையில தேர் கிளம்பி சற்று நேரத்திலேயே அந்த தேரோட சக்கரம் பழுதாகி மேற்கொண்டு நகர முடியாமல் அந்த இடத்திலேயே நின்றது. இதனால அந்த இடத்துல பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஏனென்றால் அந்த விநாயகர் தேர் செல்லும் பொழுது அடுத்தடுத்து உள்ள தேர்கள் செல்ல முடியாமல் அங்கே பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அந்த இடத்துல அந்த தேரை நகர்த்த முடியாமல் அங்கு மேலும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்ததை அடுத்து உடனடியாக அங்கு கே கிரேன் கொண்டு வந்து அந்த தேரை நகர்த்தும் பணி நடைபெற்றது. மேலும் அந்த சக்கரத்தோட பழுது நீக்கும் பணிகளும் நடைபெற்று வருகின்றது. இந்த தேர் சென்றால்தான் அதன் பின்னர் இருக்கக்கூடிய மற்ற தேர்கள் செல்ல முடியும் என்ற நிலையில அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அங்கு குவிந்துள்ள பக்தர்கள் பக்த கோஷங்களை எழுப்பி தேரை நகர்த்த முயற்சி செய்து வரக்கூடிய நிலையில இந்த விருதாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் தேரோட்டத்துல தற்பொழுது பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. தேர் நகர முடியாமல் அந்த இடத்துல பழுதடைந்து இருக்கக்கூடியதால் அங்க இருக்கக்கூடிய பக்தர்களும் அதே போல அங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருமே தற்போது ஏமாற்றத்துடன் நின்று கொண்டிருக்கின்றனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.